Hi hello friends, welcome to the every of my YouTube channel. So ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்கள் வீடியோ போடவில்லை அண்ட் வந்து லைவும் போடவில்லை. ஸோ எதுவுமே போட முடியல. Very very sorry. So கிடைச்ச ஒரு சின்ன டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வீடியோஸ் மட்டும் போட்டுட்ருந்தேன். அதாவது நம்ம தினமும் போடுற அந்த ஷார்ட்ஸ் அந்த மாதிரி கிடையாது. ஏன் போடலன்ற காரணத்தை சொல்லிடணும். ஏன்னா நம்ம இப்போது இன்றைக்கி வீடியோ போடுறோம்னா அடுத்த நாள் நம்மளால் போட முடியாது. அப்போ என்ன ஆகும்னா இன்னைக்கு போட்டேன், அடுத்த நாள் போட முடியல, அப்புறமேட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போடல. ஸோ அதான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சரி சொல்லிடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் போட வீடியோஸில் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி எல்லாம் போட்டிருப்போம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒரு பயங்கரமான அப்டேட்டோடு தான் வந்திருக்கேன். ஸோ ஒரு மூணு அப்டேட்ஸ் ஓகேங்களா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதை பற்றி நான் காலையிலே வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லைவ்ல அதை பற்றி பேச போகிறோம். ஸோ ரெண்டாவது நம்ம ஷார்ட் ஃபிலிமோடைய ரிலீஸ் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணிட்டேன். ஸோ என்னைக்கு ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், எப்போ ரிலீஸ் பண்ணுறதுன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலோடைய இது சேனல்லே போட்டிருந்தேன், மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு ரிலீஸ் டேட்டுன்னு போட்டிருந்தேன். மேபி அது தெரியாதவங்க தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக விட்டுருக்கலாம். ஸோ நம்ம சில பேரெல்லாம் அதை படிக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. சும்மா ஃபாலோஸ் பார்த்துட்டு எவ்வளோ வீடியோஸ் பார்த்துட்டு விட்டுருவாங்க, அது படிக்க மாட்டாங்க. அப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிவிடுவோம், நம்ம சொல்லிவிட்டு அப்புறமே ரிலீஸ் டேட்டை சொல்லிடலான்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் காலைல போட்ட அந்த பழனி மலையோட ஒரு சின்ன ஒரு அப்டேட்ஸை வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக நம்ம லைவ்ல பேச போகிறோம். ரெண்டாவது நம்ம ஷார்ட் ஃபிலிமோடைய ரிலீஸ் டேட் பார்க்க போகிறோம்.
அண்ட் மூணாவது வீடியோ இத்தனை நாள் போடாமல் இருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் பார்க்கல. ஸோ யாரும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஸோ அது அது பேசுறதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரெடியாக இருக்குங்க. ஸோ ரெடியாக வச்சிட்ருக்கேன். ஸோ எங்கே பழனி தான். ஸோ எங்கே போகிறது என்ன ஏது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு லைக் பண்ணதுக்கு நன்றி. ஸோ வணக்கம், வாங்க வாங்க வாங்க, welcome. Okay, so ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த முதல் லைக் தம்பி, thank you thank you thank you so much, தேங்க்யூண்ணா, thank you so much. And வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டிங் வந்துச்சு, நான் கவனிக்கலாம்னு நினச்சேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. ஓகே, ஸோ நம்ம கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கணபதியில் வரதராஜலு நகர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகரில் ஸ்ரீ செல்வ விநாயகர் முத்துமாரியம்மன் திருக்கோவில்னு. தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா. ஸோ நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோயம்புத்தூரில் இருந்தாலும் சரி, ஒரு வேளை வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக கவனிங்க. ஸோ கோயம்புத்தூரில் கணபதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தம்பி படிக்கிறேன்? எயித்து படிக்கிறேண்ணா. ஸோ எயித்து படிக்கிறேன், எக்ஸாம் லீவ் போயிட்டுருக்கு. ஸோ வர்ற ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரீஓப்பன் ஆக போகுது. ஓகே, நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் வாசன், ஹாய் அக்கா, welcome. Okay, இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சிடலாம். கோயம்புத்தூர் கணபதியில் வந்து பார்த்தீங்கன்னா வரதராஜுலு நகரில் ஸ்ரீ செல்வ விநாயகர் முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வரதராஜுலு நகர். ஸோ வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பழனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாக போவாங்க. அதாவது இங்கேருந்து பழனிக்கு வரைக்கும் பாத யாத்திரை கிடையாது. ஸோ இங்கேருந்து அங்கே கோவில் பேர் எதுவும் மறந்து போச்சு, அங்கே ஏதோ குளம் இருக்கும். ஸோ அது தெரில. அங்கே வந்து அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில். ஸோ பஸ்ஸில் என்னைக்கு டேட்டு எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், என்னென்னு டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். ஸோ பஸ்ஸில் போவாங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அங்கே மண்டபம் இருக்குது. ஓகேங்களா? இப்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கிளம்புறோம். ஸோ பிப்ரவரி மாதம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அங்கே போவேன். ஸோ நல்லா ஜாலியாக இருக்குங்க. ஸோ காவடி ஆடிக்கிட்டே போவாங்க. ஸோ பழனிக்கு நீங்கள் ஏ மூணாம் தேதி போனோம்னா நாலாம் தேதி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துடலாம். ஸோ மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸோ காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை போயிட்டே இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். காலையில் அஞ்சு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கணபதி ஹோமம், அண்ட் ஆறு மணிக்கு காவடி முத்தரித்தல், அப்புறமேட்டு எட்டு மணிக்கு ஸ்ரீ பாலமுருகன் அலங்காரம், அண்ட் ஒம்பது மணிக்கு வேல் பூஜை, பத்து மணிக்கு முருகன் பாஜ ப- பஜனை அண்ட் அன்ன பதினோரு மணிக்கு அன்னதானம், ரெண்டு மணிக்கு காவடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடும். ஸோ அங்கே பழனிக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில். ஸோ அங்கே போகும்போது ஜாலியாக இருக்கும். ஸோ பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போவாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும். அங்கே போயிட்டு ஸோ நைட்டு ஃபுல்லாக மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செலவே தேவையில்லைங்க. ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நைட் அன்னதானம் எல்லாம் போட்டுருவாங்க. ஸோ அடுத்து காலையில் போகும்போது அடுத்து அங்கே இருந்துட்டு காலையில் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு சிலர் குளிச்சுட்டு ரெடியாகிட்டு நம்ம பழனி காவடி ஆடிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா மேலே போகலாம். மே இங் அதாவது அந்த கோவில்கிட்ட இறங்குவோம்ல பஸ்லேருந்து, அங்கேருந்து அந்த மண்டபத்துக்கு போகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காவடி ஆடிக்கிட்டே போவாங்க. அண்ட் அங்கே கோவில் மண்டபத்துக்கு போயிட்டு ஸோ அங்கே திரும்ப சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டு தூங்கி காலைல ரெடி ஆகிட்டு ஸோ அங்கேருந்து மலை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காவடி ஆடிக்கிட்டே போயிட்டு அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு ஸோ நாலாம் தேதி மதியானம் பஸ் ஏறுது அங்கேருந்து. நாலாம் தேதி நைட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வந்துடலாம். ஸோ ஆனால் ஒரு வேளை யாராச்சும் மாலை போட்டு வரணுன்னா பிரச்சனையே இல்லைங்க, மாலை போட்டும் கூட வரலாம். ஸோ மாலை வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலே கூட போடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து கழட்டுறதா இருந்தாலும் அந்த கோவிலே கூட கழட்டிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொ ஏதாச்சும் நிறைவேறணும்னு ஆசையோடு வந்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறுங்க. நான் வருஷம் வருஷம் போயிருக்கேன். ஸோ மாலை போட்டு போயிருக்கேன். ஸோ போன வருஷம் போட்டேன். பட் இந்த போன வருஷம் போட்டேங்க. ஸோ போன வருஷம் ஒரு மாதம் போட்டேன். ஸோ இந்த மாதம் இப்போ இந்த வருஷம் எப்படின்னு தெரில, பார்ப்போம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வரணுன்னா நான் ஒரு உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா நான் நம்பர்ஸு சொல்கிறேன். நம்ம வீடியோஸ்லேயே ஒரு வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள், ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கப்போம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வர்றதா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் செக் பண்ணலாம். அண்ட் நம்ம ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஆக்சுவலாக இந்த பிளானை வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணியிருந்தேன். ஸோ ஷார்ட் ஃபிலிமோட நம்ம ஷார்ட் ஃபிலிம் எடுத்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சு. ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல. ஸோ பாதி எடுத்த ஷார்ட் ஃபிலிமும் அதிலேயே போயிடுச்சு. ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் சில பிஜிஎம்ஸ் இருந்துச்சு, ரெண்டு பிஜிஎம் ரிலீஸ் பண்ணாது இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிலே தான் இருக்குது. ஸோ அந்த இதை போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் படிச்சிருவோம். ஹாய் வாசன், ஹாய் அக்கா. ஃபர்ஸ்ட்லேருந்து படிப்போமா? ஸோ தம்ஸ் அப் போட்டிருக்காங்க. Hi hi, thank you so much. முதல் லைக் தம்பி, thank you தேங்க்யூண்ணா, thank you so much. தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? தம்பி என்ன படிக்கிறீங்க? எயித்து படிக்கிறேண்ணா. அண்ட் கோயம்புத்தூரில் எயித்து படிக்கிறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் வாசன், ஹாய் அக்கா. எப்படி இருக்க வாசன்? நான் எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ட் ஃபோன் டிஸ்பிளே போனதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் லைவ் வரல வர முடியல. நான் ஃபோனு இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன கமெண்ட் பண்ண அப்புறம் நான் வந்துட்டேன். ஸோ லைக் டன் தம்பி, thank you thank you so much அக்கா. ஹாய்டா தம்பி, ஹாய்ண்ணா, ஹாய். ஸோ ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவ் உங்களுக்கு பிடித்திருக்கா அப்படின்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமான்னு சொல்லி எழுபத்தோரு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து ஓட்டிங் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இல்லைன்னு பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து கண்ணு எரியுதுங்க. ஆக்சுவலாக கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப சின்னதாக தெரியுது. புரியலையே, நான் புரியலண்ணா. அண்ட் நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? அண்ட் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ மூணாந்தேதி நாலாந்தேதி பிப்ரவரி மாதம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு எதாவது டவுட்ஸாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் கொடுத்துருப்போங்க. அஞ்சு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்போம். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஓகே, இப்போ ஷார்ட் ஃபிலிமோட இதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவோம். ஸோ ரெண்டு பிஜிஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இருக்குது. ஸோ டிஸ்பிளே போயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு நாலு நாளில் சரி பண்ணிவிடுவாங்க. ஓகே தம்பி, பாய். ஓகேக்கா, பாய் பாய். Thank you, support பண்ணதுக்கு மிக்க நன்றி. லைக் போட்டதுக்கும் மிக்க நன்றி. பாய்க்கா. ஸோ அது அது எல்லாமே அதிலே இருக்கா. ஸோ ஒரு மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மாற்றிடுவேன். ஸோ டிஸ்பிளே மாற்றிட்டு ஃபஸ்ட்டு அந்த பிஜிஎம் ரிலீஸ் பண்ணிடணும் நம்ம. அண்ட் இப்போல்லாம் தம்பி தம்பி செட்டிங்ஸில் போய் டிஸ்பிளே செட்டிங்ஸில் ஸ்டோர் பெருசாக தெரியும் படி வச்சுக்கலாம். தம்பி செட்டிங்ஸில் போய் டிஸ்பிளே செட்டிங்ஸில் லெட்டர் பெருசாக லெட்டர் பெருசாக தெரியும் படி வச்சுக்கலாம். படி வச்சு அதை வந்து இதுக்கு மாற்றிக்கலாம்னு சொல்கிறீங்களா? அப்லோட் போட்டுக்கலான்னு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி போட்டாலே எல்லாம் வந்துருங்க. நான் மாற்றாத காரணமே பெருசாக ஒன்று இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே வச்சுருக்கேன். நம்ம இன்னொரு சேனல் வேறு ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆமாம், இது நான் சொல்லவே இல்லை. இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த சேனல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா NAVARASAN வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதாங்க ஷார்ட் ஃபிலிம் அது பிஜிஎம்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ ரிலீஸ் வில்லன் பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்மளே பயங்கரமாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, இன்ட்ரெஸ்ட்டாக உருவாக்குனது. ஸோ ஒரு சண்டையோடு உருவாக்குனது. ஆக்சுவலாக இதை நீங்களே, நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நீங்கள், அதாவது நான் வந்து ஷார்ட் சாங் கேட்டேங்க ஒருத்தர்கிட்ட. ஸோ தெரிஞ்சவர் தான். என்னன்னாரு, இரு ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாருங்க. சரி தம்பி வாழ்த்துக்கள், thank you so much Anna. So ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னார்.
ஒரு பிஜிஎம் தேவை, வில்லன் பிஜிஎம் வேணும். ஸோ நம்ம அவர்கிட்டயே கேட்டுக்கலான்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். எவ்வளோ நேரம் வேணும்னாரா, இருபது செகண்ட்ஸ் வேணும்னா, டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வேணும்னா, தம்பி ஐநூறுரூவாப்பா அப்படின்னாரா. ஐநூறுரூவாயா, சரிண்ணா. அப்போ ஐநூறுரூவா தானே சொன்னார். அப்போ வந்து நம்ம ஒரு நாற்பது செகண்ட் கிட்ட வாங்கிக்கலாம். அப்போ எப்படியும் ஒரு எட்நூறுரூவா இல்லை தொள்ளாயிரரூவா, அப்படியும் இல்லைன்னா ஒரு ஃபஸ்ட்டு முப்பது செகண்ட் கேட்டேன், எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எவ்வளவோ சொன்னார், ஞாபகம் இல்லை. அப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது செகண்ட் கேட்டேன். ஆனால் நாற்பது செகண்ட்ஸுக்கு எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு என்னன்னு தெரியுங்களா சொன்னார், ஆயிரத்தி ஐநூறுரூவான்ட்டாருங்க எடுத்தோடனே. ஃபஸ்ட்டு ஆயிரரூவான்னாரு, அப்புறமேட்டு நாற்பது செகண்ட்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாப்பா அப்படின்ட்டாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஷார்ட் சாங்கோட உண்மையான ரேட் எவ்வளோ இருக்கும்? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சரி நான் ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன்னான்ட்டு சரி நம்மளே ட்ரை பண்ணி பார்ப்போமே ட்ரை பண்ணேன். அருமையாக வந்துருச்சுங்க. ஸோ அது நான் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அப்லோட் போடுறேன், ஸோ ரிலீஸ் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிமெல்லாம் நம்ம ரீஷூட் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம். ஆனால் ஒரு வீடியோவும் எடுக்கலிங்க. ஸோ அந்த அந்த ஃபோனில் எல்லாம் இதாகிடுச்சுன்னு சொன்னேன்ல, ஆக்சுவலாக அது வந்து பார்த்திங்கன்னா விலாக் தான். ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு போன இடத்துல விலாகு, விலாக் எடுக்க போன இடத்துல வந்து போய், அதாவது என்ன விலாகுனா, நாம் எங்கே ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோன்னு காமிக்கிறதுக்கு போயிருந்தா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் எடுக்கலான்ட்டு பாதி அந்த இது மட்டும் எடுத்து வச்சிருந்தோம். அதுதான் அப்படியே இருக்கும் அதுலேயே. ஸோ ரிலீஸ் பண்ணலான்னு தான் எடுத்திருந்தேன். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் டக்குன்னு வீடியோ போடும்போது அந்த மாதிரி அப்டேட் எதுவும் கொடுக்கலாம் தான். அண்ட் ரிலீஸ் அப்டேட்டே ரிலீஸ் டேட்டே சொல்லிடலாம்னு சொல்லியாச்சு. ஸோ ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம பெரிய ஸ்டாண்ட் வச்சுருந்தோம் இல்லைங்க, அதுவும் உடஞ்சி போச்சுங்க. ஸோ அதனால் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வீடியோ போட முடியாமல் போச்சு. அண்ட் அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் பழனிக்கு வர்றாந்தா செக் பண்ணி பாருங்கள். பட் ஏதாச்சும் வேண்டிட்டு வந்தீங்கன்னா நிறைவேறுங்க. அண்ட் கமெண்ட்ஸ் பார்ப்போம், சாரி ஓட்டிங் பார்ப்போம். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த லைவ் எனக்கு பிடித்திருக்கு என்று வந்திருக்கிறது. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த லைவ் எனக்கு பிடிக்கவில்லை என்று வந்திருக்கு. பரவாயில்ல. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் லைவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமும் போட போகிறதில்ல. வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ வாரத்துக்கு ரெண்டு நாளும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் போட்டுக்கலான்ட்டு வந்து ஆக்சுவலாக நம்ம ரீல்ஸ் தானே போடுறோம், ஷெட்யூல்டில் போட்டு போட்டுடலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நினச்சேன். அது வீடியோவாக கூட போட்டிருந்தேங்க. சரி ஷெட்யூலில் போட்டு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா வீடியோ ரீல்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டேன். ஷெட்யூல்டை போடலான்னா ஷெட்யூல்டு விழலை, வரல. அப்புறமேட்டு நம்மளாக தான் அப்லோட் போடணும். அப்புறம் சரின்ட்டு விட்டுட்டேன்.
இன்ஷாட். ஆமாம், நான் இன்ஷாட்டில் தானே நானும் எழுதிட்டுருக்கேன். கவலை வேண்டாம். பார்த்துக்கலாம். ஸோ இன்ஷாட்டில் தான் நம்ம ஷார்ட் ஃபிலிமே வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, இதுக்குள்ளே தான் நீங்கள் எடிட் பண்ணணும், அதுக்கு மேலே எடிட் பண்ணால் உங்களால் டவுன்லோட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. நான் எடிட் பண்ணுறது இன்ஷாட்டில், ஓகேங்களா? தனித்தனியாக தான் எடுப்பேன், ஒரே இதில் எடுக்க முடியாதுல்ல. அது அப்படியே ஒன்று சேர்க்குறதும் இன்ஷாட்டில் தான். இப்போ ஒரு நாலு நிமிஷம் வருதுன்னு வைங்களேன், அது நாலு நிமிஷம் அது அப்படியே அந்த வீடியோவெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு இது பண்ணுறது இன்ஷாட்டில் தான். பட் அதுக்கு அடுத்து எடுப்போம் பார்த்தீங்களா, அது ஒரு நாலு நிமிஷம், இது ஒரு நாலு நிமிஷம்னா அது ஒரு எட்டு நிமிஷம், பத்து நிமிஷம், முப்பது நிமிஷத்துக்கிட்டே வரும். அதை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆப்பில் அப்படியே ஒன்று சேர்த்துருவேன். ஸோ கீழே அந்த அந்த இது வரக்கூடாதுல்ல, அந்த ஆப்போட பேர் வரக்கூடாது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது எதெல்லாம் மறைக்க முடியும், கே மாஸ்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைக்க முடியாது. அதுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறது தான் போட்டிருக்கோம். பட் அதுக்கு வேறு ஏதோ வழி இருக்கிறதா சேனல் ஏதோ வீடியோ பார்த்தேன். பட் நான் அதை வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணல, விட்டுட்டேன். ஸோ அதில் தான் நான் எடிட் பண்ணுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ண ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணுறதுன்னா மூணே மூணு ஆப் தான். ஒன்று இன்ஷாட்டு, ரெண்டாவது மூவி மேக்கர்னு சொல்லி ஒன்று இருக்குது, ஸோ அது ஒன்று, நாலாவது ஏதோ பேருங்க மறந்து போச்சு. ஸோ அது அந்த ஃபோனில் இருக்குங்க, தெரிலங்க, இப்போ பார்த்து சொல்ல முடியாது. அண்ட் அடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நம்மளால் பேச முடியும். ஸோ பத்தி பதினாறு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா லைவ் போயிருக்கு. அச்சோ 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 அச்சோ, வீடியோஸில் போட்டேனே. சரி பரவாயில்ல, ஒரு ஓகே கொடுத்துருவோம். ஐயோ ஒரு கமெண்ட் வேறு வந்திருக்கு, படிப்போமா? தம்பி அந்த ஆப்பில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் பணம் கட்டினா ஒரு வருஷம் இலவசம், நிறைய ஆப்ஷன் இருக்குது. நான் அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லைண்ணா. எவ்வளோ கட்டணும்னு சொல்லியிருந்தாரு? இரநூறுபா. இரநூறுவாய்க்கு நான் எங்கண்ணா போகிறது? அக்கௌண்ட் இருந்தால் தானே. எயிட்டீன் பதினெட்டு வயசு தாண்டணும். நான் அவ்வளோ ஒன்றும் எடிட் பண்ணுறதில்ல. ஷார்ட் ஃபிலிம்னா அது எப்படி சொல்கிறது, இதில் எனக்கு அதில் ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. நான் வீடியோ எடு அந்த இடத்துல எடுக்கிறோம்னு வைங்களேன், மைக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். மைக் யூஸ் பண்ணாமல் வீட்டுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வீடியோ எடுத்துருவேன். வீட்டுக்கு வந்து என்ன பேசியிருக்கேன்னு கவனிச்சுட்டு அதை அப்படியே வாய்ஸ் ஓவராக கொடுப்பேன். அப்போ அது எப்படி தெரியுங்களா இருக்கும், சும்மா பேச நம்ம பேசி விட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ரீஷூட் பண்ணது கார பண்ணுறதுக்கு காரணமே அது. அப்புறம் சில வாய்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது ஒரு சீக்ரெட். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்லோட் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். செக் பண்ணி பாருங்க.
ஸோ மூணாவது ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் பண்ணலான்னு நினச்சேங்க. எப்படிங்க எடுக்கிறது? ஸோ அது ஒரு ப்ராப்ளம்க்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் வேலை எல்லாமே அப்படி இருக்குது. சாரி, ரெண்டு ப்ராப்ளம். ஒன்று ஸ்டாண்டு, ஒன்று ஃபோன். ஸ்டாண்டு ஃபோன் பிரச்சனை இல்லைங்க. ஒரு மூணு நாள் மூணு நாள் இல்லை நாலு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சரி பண்ணிவிடுவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இப்போ தான் டிஸ்பிளே மாற்ற போகிறேன். ஸோ அதுக்கு நடுவில் ஸ்டாண்டு வாங்கணுன்னா அது எக்ஸ்ட்ரா செலவாயிடும். போக போக அதான் எது ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக்கு மைக் எனக்கு யூஸ் பண்ணுறதுல ஆர்வமே இல்லைண்ணா. இப்போது ஒரு மைக் யூஸ் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு அது பேர் என்ன வந்துச்சு, ஒரு பஞ்சு மாதிரி பிளாக் கலரில் ஒன்று கொடுப்பாங்க. அது இருந்தால் தான் வெளியிருந்து வர்ற அந்த காற்று அண்ட் வந்து சவுண்டு ஏதாச்சும் ரொம்ப கேட்டுச்சுன்னா அதெல்லாம் குறைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இந்த இடத்துல மாட்டுற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ ஒயர், ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது யூஸ் பண்ணியிருந்தா ஒயர்லெஸ் இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இங்கே மாட்டுறோம்னா அது நல்லாவே தெரியும் மாட்டியிருக்கிறது. பட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற ஷார்ட் ஃபிலிமுங்க, எனக்கு மைக் மாட்டுறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ வாய்ஸ் அதில் மா இப்போவே சொல்லிடுறேன், வாய்ஸ் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். ஒரு இப்போ இப்படி ஒரு ரோல் நான் நடிக்கிறேன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு வாய்ஸ் வரும், இந்த பக்கம் ஒரு வாய்ஸ் வரும். இப்போ ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கிறவனுக்கு ஒரு வாய்ஸ் வரும், ரைட் சைடில் இருக்கிறவனுக்கு ஒரு வாய்ஸ் வரும். அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது நம்ம வாய்ஸ் அவர் கொடுத்து தான் ஆகணும். அது தனியாக எடிட் பண்ணணும். மூணு விஷயம் எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. மூணா நாலு விஷயங்க. ஒன்று எ சவுண்டு நம்ம கொடுக்கணும். ரெண்டாவது வாய்ஸ், அந்த வாய்ஸ் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மா சேஞ்ச் பண்ணி இது பண்ணணும். மூணாவது அந்த ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பேர் அவங்கவுங்க, இப்போது இந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் பக்கம் ஒருத்தன் நிற்கிற மாதிரி சொன்னேன்ல, இந்த பக்கம் இருக்கிறவங்க பேர் என்னன்னு கீழே எழுதி எழுதுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது எடிட் பண்ணணும். இந்த மாதிரி இருக்குது. தம்பி நான் சொல்கிறது வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க போது உன்னோட வாய்ஸ் நல்லா இருக்கும், அதுக்காக சொன்னேன். அது வாங்கணும்னா ஆக்சுவலாக நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஆக்சுவலாக எங்கள் வீட்டுகிட்டேலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சசரிஸ் ஷாப் எதுவுமே இல்லைங்க. வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. போகணுன்னா காந்திபுரம் கணபதியில் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியல எங்கன்னு சொல்லி சரியா. அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டவுனால் இருக்கும். ஸோ ஆர்டர் பண்ணி வாங்குறதே பெட்ரு. ஆர்டர் பண்ணுறத விட நேரில் போனால் காசு கம்மி, ஆர்டர் பண்ணால் கொஞ்சம் நிறையா வாங்குவாங்க. அவ்வளோதான், பார்த்து வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டேன் நானும். அண்ட் இதில் எனக்கு ஒரு சின்ன டவுட் ஒன்று போயிட்டுருக்கு.
ஆக்சுவலாக கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நேம் போட்டு அதோட டிஸ்பிளே பேர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது மொபைல் நேம் போட்டு அதோட டிஸ்பிளே வேணும்னு போட்டால் அதில் டிஸ்பிளேவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்குள்ளே இருக்குது. பட் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்களா. நம்ம அதில் கூகுளில் ஒரு வேளை ஆர்டர் பண்ணி வாங்குறோன்ற பட்சத்தில் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டவுட் போயிட்டுருக்கு, அது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டா? அது ஆக்சுவலாக ஒரு கமெண்ட் ஒன்று அந்த மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு அந்த டவுட் போயிட்டே இருக்குது. ஏன்னா அதில் கம்மி ரேட்டு போட்டிருக்காங்க. பட் அது என்னன்னு சொல்லி சரியாக தெரில. பட் பார்க்கணும், ஒரே ஒரு டைம் வாங்கி பார்க்கணும். நானூறுரூவா ஒரு டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா அறநூறுரூவா போட்டிருக்கு, ஐநூறுரூவா போட்டிருக்கு, நானூறுரூவா போட்டிருக்கு. ஒருவேளை அவங்க மாட்டுறதுக்கு அந்த ரேட் வாங்குறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சான்சஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னன்னு சொல்லி சரியாக தெரில. முப்பத்தி மூன்றாம் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா, சாரி ஆமாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் உனக்கு மொ மாற்ற தெரியுமா? மாற்றவா மா மாட்டவா? மாட்ட தெரியாது, அது கடையில் கொடுத்து தான் மாட்டணும். டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ஒரு இது வரும், அது பேர் என்னன்னு சொல்லி சரியா தெரியலையே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை தான் ஃபோ டிஸ்பிளேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனோட அந்த இதெல்லாம் கனெக்ட் பண்ணும். ஸோ அதெல்லாம் நமக்கு மாட்ட தெரியாதுங்க, கழட்டி மாட்டணும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் வீ விளாக்ஸ் போடுவோம். அந்த பிளான் ஆக்சுவலாக நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், விளாகெல்லாம் போடலான் இருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் அது அந்த அளவுக்கு கண்டுக்காமல் இருந்திருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணிட்டேன். எப்போ போடுவேன்னு சொல்லி சரியாக தெரில. ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் போடலான்ற பிளானில் இருக்கேன். பட் ஒரு வேளை பா ஹாய்டா, ஹாய் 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 welcome வாங்க. ஸோ யாருன்னு சொல்லி சரியாக தெரில, வாங்க welcome. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தினமும் போடணுன்னா கஷ்டங்க. ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னால் அது கொஞ்சம் ஈஸி. ஸோ நான் இப்போ சொல்லியிருப்பேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் ரீல்ஸு ஒரு நாள் விலாக், ஒரு நாள் ரீல்ஸு ஒரு நாள் விலாக் பார்ப்போம். பட் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் போட்டால் இன்னும் ஈஸியாக இருக்கும் எனக்கு. ஓகே தம்பி, நெக்ஸ்ட் லைவ் வரேன். ஓகே அண்ணா, நெக்ஸ்ட் லைவ் அடுத்த வாரம் தான். நெக்ஸ்ட் லைவ் வாங்க. ஸோ அடுத்த வாரம் தான் நினைக்கிறேன். ஸோ மேபி முன்னாடியே போட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஷா இதில் போடுவேன், இதுலன்னா நம்ம லைவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் போடுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா கம்யூனிட்டியில் போடுறத விட லைவ்லேயே போடுறேன் பாருங்கள்.
ஸோ இருபத்தி நாலு நிமிஷம் லைவ் போயிருக்கு. ஸோ இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம லைவ் முடிச்சுக்கலாமா? ஓகே தம்பி. அடுத்தது நல்லா படி தம்பி, வாழ்த்துக்கள். தேங்க்யூண்ணா, thank you so much. So next லைவ்ல சந்திக்கலாம். ஸோ மறக்காமல் நெக்ஸ்ட் லைவ் வாங்க. பேக்கெட்லேயே இருக்குங்க. ஒரே நிமிஷம் அண்ணா, நான் ஒரே நிமிஷம் நான் டிஸ்பிளே உங்களுக்கு காமிச்சிட்டா பாருங்க. இதுதான் நிலமை. ஸோ ஆக்சுவலாக அந்த ரூமில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், இங்கே தான் இருக்குது. ஆன் பண்ணுறேன், உங்களுக்கு நீங்களே பாருங்களேன், தெரியுதுங்களா? ஸோ இதுதான். அடுத்தது லீவ் எப்படி போகுது? ரொம்ப ரொம்ப மோசமாக போகுது. ஏன்னா லீவில் நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. அப்போதாங்க இப்படி ஒரு பெரிய இது வந்துருச்சு. ஷார்ட் ஃபிலிம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சிடலாம்னு நினச்சேங்க. அதுக்குள்ளே ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா இதாகிடுச்சு. பரவாயில்ல. ஓகே, ஓட்டிங் பார்ப்போமா? ஸோ உங்களுக்கு இந்த லைவ் உங்களுக்கு பிடித்திருக்கா அப்படின்ற டைட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு பர்சன்டேஜ் பிடிச்சிருக்குன்னு வந்திருக்கு, முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இல்லைன்னு வந்திருக்கு. சரி, உங்கள் வேறு லைவ் எது போய் பார்த்துக்கிட்டோம், நோ ப்ராப்ளம். ம் அப்போது ஸ்கூல் போ ஸ்கூல் இருந்தால் போவேனே, ஸ்கூல் இருந்தால் போவேனே, ஸ்கூல் தான் இல்லையே. எனக்கு இந்த ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு ஸ்கூலில் போய் உக்காண்ட்ருக்கலாம் உக்காண்ட்ருக்கலாம்னு தோணும். அதாவது ஸ்கூல் இருந்தால் போகலாமே, ஜாலியாக இருக்குமேன்னு தோணும். பட் ஸ்கூல் இருக்கிற அன்றைக்கி ஐயோ நாளைக்கு ஸ்கூலுக்கு வேறு போகணுமா, அப்படியே டயர்டாகிடும். ஸோ ரெண்டாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் அட்லீஸ்ட் பாதியாச்சும் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் எடுக்கிறதுங்க. ஸோ ரெண்டாந்தேதினா ஒன்றாந்தேதி ஜ நியூ இயருக்கே நான் எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு வருஷம் பொறப்பு அப்போ எடுக்கிறோன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் பூரா ஷார்ட் ஃபிலிமாக எடுக்கலாம்ல. அப்போ இருபத்தஞ்சி நிமிஷத்தில் லைவ் முடிக்கிறேன். இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் போயிடுச்சு லைவ். இருபத்தி ஏழு நிமிஷத்தோட கண்டிப்பாக முடிச்சிருவோம். அண்ட் இனி கமெண்ட் வந்தால் தான் நம்ம பேசுறதுக்கு. அதுக்கான அமைதியாகவும் உட்காந்துருக்க முடியாது. அமைதியாக உட்காந்துருந்தா வியூஸ் போயிடும். அண்ட் தினமும் போடுற வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள். ஸோ தினமும் போடுற வீடியோஸ் பாருங்கள். அண்ட் வ்ளாக் பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். நிறையா பிளான்ல இருந்தேங்க. ஸோ பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது முடியல. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே. ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, இருபத்தேழு நிமிஷம் ஆயிடுச்சு. Okay friends, tata see bye. So next live அடுத்த வாரம்னு நினைக்கிறேன். ஸோ எப்போன்னு எனக்கே தெரியல, பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் லைவுக்கு மறக்காமல் வாங்க. நெக்ஸ்ட் லைவ்ல சந்திக்கலாம். Okay friends, tata see bye. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த லைவ்ல நம்ம சந்திக்கலாம். வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். Bye friends.